கதிரவன் அவர்களுக்கும், அந்த நிகழ்வினை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்புமொழி குடும்பத்தினர் அனைவருக்கும் மற்றும் வந்திருக்கக்கூடிய முறையில் நம்மளுடைய சிவா அவர்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தை இருந்து அப்படி சொல்லக்கூடாது. இருந்து அதன் மூலம் ஒரு வருமானத்தையும் நீங்க ஒரு எண்ணத்தையும் மீண்டும் மீண்டும் அவங்க வந்து மூளையில அப்படியே செதுக்கிட்டு இருக்காங்க. போராடிய ஒரு அமைப்பும் ஒரு தலைவரும் தந்தை பெரியாரும் திராவிடம் தான். அந்த நிகழ்வு அது மாதிரியான ஒரு நிகழ்வு பெரியார் எப்படி பெரியாரையும் அம்பேத்கரையும் விட்டுட்டு நம்ம வந்து பண்பாட்டை பற்றி முடியாது. அப்போ இந்த குடும்ப நிகழ்வுல ஒரு படத்தெடுப்பு நிகழ்வுல இதை பத்தி பேச வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இந்த கட்டமைப்புகள்ல வந்து நம்ம மீறி வந்துதான் மாற்றம் வருது. ஒரு சில 50 ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு கணவனை இழந்த ஒரு கைம்பெண் என்ன நிலையில இருந்தாங்க, என்ன உணவு உண்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இருக்கிற அதே ஒரு நிகழ்வு வந்து ஒரு கைம்பெண்ணுக்கு வந்தா அவங்க எப்படி மாறி இருக்காங்க, அப்ப இந்த மாற்றம் எப்படி நடந்திருக்கு, அதுக்கு யார் காரணமா இருந்திருக்காங்க. அப்போ நீங்க என்னெல்லாம் சாதிச்சீங்க அப்படின்னு கேட்கிறீங்க. ஒவ்வொரு பின்னாடியும் ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு தெருவுலையும் ஏதோ ஒரு கருப்பு அந்த மாற்றம்ன்றது வந்து சாதாரணமா வரல. முதல்ல இன்னைக்கு செய்யறது எளிமையா இருக்கலாம், எங்க குடும்பத்துல நாங்க பண்ணிருக்கோம். ஆனா அந்த முதல் முதல் அது செய்யறாங்கல்ல, அந்த இல்ல, உணர்வு இல்ல, அந்த சல்யூட் அடிக்கும். அந்த மாற்றம் வரும்போது ஏத்துக்கலாம். முதல்ல செய்யும்போது அந்த இருக்கிறதா இன்னைக்கும் வந்து நம்மளுடைய ரத்தினை அவர்களையும் தேன்மொழி அவர்களையும் நாம வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க நிச்சயமா செய்வாங்க. அது அவங்க அந்த அளவுக்கு பக்குவப்படுத்திருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து தலைமையிலிருந்து முன்னெடுத்து நடத்தி செல்றவங்க. ஆனா தன் கணவர் இறப்புக்கு இந்த மாதிரி ஒரு உடல் கொடையை கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லும் போது, ஏன் நீங்க உங்க கொள்கையெல்லாம் அப்படின்னு அந்த சொல்லாம லட்சுமி அம்மா அதுக்கு ஏத்துக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு உண்மையான செலுத்தணும். அந்த பக்குவம் அந்த உங்களுக்கு இருக்குல்ல. என் வீட்டுக்காருக்கு இதெல்லாம் பண்ணாதீங்க, நீ உன் கட்சி உங்களுக்கு என்ன உங்களோட வச்சுக்கோ, என் கணவருக்கு கமலா தாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த உணர்வுக்காக தான் நம்ம அவங்களுக்கு வீர வணக்கம் செலுத்துறோம். இந்த தோழர்கள் வந்து நம்ம இந்த உணர்வை வந்து எடுத்து எடுத்துட்டு அடுத்த தவறும். இப்ப வந்து அது கொள்கை நம்மளுடைய உடல் ரீதியாக
நல்ல நேரத்துல தான் பண்ணணும். இத்தனை குடும்பங்கள் இந்த கொள்கையை எதிர்த்து அந்த சம்பிரதாய சாதி மறுப்பு திருமணங்கள் செய்து நான் சாதி மறுப்பு மத மறுப்பு சொல்லி இன்னுமே நல்ல நேரம் பார்க்கல. ஆமாங்க, திருமணமே நிச்சயம் அப்படி நாங்க வந்து வாழ்க்கை உதாரணமா நிச்சயமா ஒரு சிறப்பு உதாரணமா இருக்காங்க. அவங்க வந்து போன மாதம் பக்கவாதம் மாதிரி மூளையில ரத்த கசிவு ஏற்பட்டு அன்பரசன் வந்து போன் பண்ணாரு. வழக்கமா இந்த மாதிரி ரத்த கசிவு ரத்தம் உறங்கி போச்சு அப்படின்னா ஸ்ட்ரோக்.
50,000 மேல. ஆனா அவங்க அவங்களுக்கு வந்து அது செய்ய தேவை அப்படின்னா அவங்கள்ட்ட சொல்ல முடியும். அவங்க வந்து அவங்க அம்மாவுக்கு அவர் மகன் வந்து செய்யணும்னாரு. நீங்க கேட்டு பாருங்க. ஆனா நீங்க வந்து பதிவு பண்ணி கேட்டு, ஆனாலும் அவர் உடனே போய் நரம்பு ரத்த குழாய்கள் ரொம்ப பலவீனமாயிருக்கு. வேற இடத்துல ஏற்படும் அப்படின்றதுக்கான வாய்ப்பு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் சொன்னாங்க. வெளியில சிகிச்சை இருக்காங்க. இந்த
வந்து தாங்கி பிடிச்சு அவங்கள நல்லபடியா பார்த்து வச்சிருக்காங்க. இதை வந்து நம்ம குழந்தைகளுக்கும் கடத்தணும். நாம வாழ்கிற வாழ்க்கை வந்து அவங்களோட பயன் பெற்ற வரைக்கும் மட்டும் இல்லை, அவங்க உடல்நிலை ஊன்றி அவங்க இருந்தாலுமே அவங்கள பார்த்து அதை தான் நாம் செய்யணும்னு சொல்லி அந்த அன்பு குடும்பத்தாருக்கு தெரிவித்து வீர வணக்கத்தையும் ரத்தினமையா
நன்றி ஐயா. அடுத்ததாக திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி ஒரு தாய் வயிற்றில் பிறந்தவையோ அதனுடைய தொடர்ச்சியாக.